Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், இடியாப்பம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு அட்டகாசமான முறையில் காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சிடலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். அந்த சுவையான காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்குனா 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்த பிறகு பொடியாக நறுக்குன ஒரு பழுத்த தக்காளி கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாய்த்தூள் 5 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த மசாலா நாட்டுக்கோழி ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கினதுக்கப்புறமா இதில் நாட்டுக்கோழிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கினதுக்கு அப்புறமா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு 20 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். நாட்டுக்கோழி நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான நாட்டுக்கோழி வறுவல் நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான நாட்டுக்கோழி வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.